Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். உட்கட்சி முரணால் புகைத்துக் கொண்டிருந்த கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மூத்த தலைவருமான sengottaiyan அவர்கள் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்காரு. தன்னுடைய உள்ள குமுறலை, தன்னுடைய ஆழ் மனதில் பதிந்து கிடந்த அந்த அவலத்தை, தன்னுடைய நெஞ்சக்கூட்டில் பதுக்கியிருந்த அந்த வலியை, தன் மூளைக்குள் இருந்த அந்த முனகல்களை அவர் இன்றைக்கு எடுத்து வைத்திருக்கிறார். ஆக நான் இதுக்கு எதுக்காக சொல்கிறேன் என்றால், நான் அதை அதற்காக சொல்கிறேன். நான் ஏன் இதை குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன் என்றால், நான் அதை கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதால் குறிப்பிடுகிறேன் என்று ஐயா அவர்கள் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் 10 நாள் கெடு கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு. 10 நாள் கெடு எதற்காக? பிரிந்து போனவர்களை கட்சிக்குள்ளே இணைக்கணும். நான் இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நான் இதை அதற்காக சொல்கிறேன். பிரிந்து போனவர்களை கட்சியிலே இணைக்க வேண்டும். பிரிந்து போனவர்களை கட்சியில் இணைந்தால் மட்டும்தான் அதிமுக ஒரு பலமடைந்த கட்சியாக வெற்றி பெறும். நான் இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நான் அதை அதற்காக சொல்கின்றேன். ஏனென்றால் நம்முடைய தலைவர் அவர்கள், நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள், நம்முடைய மக்கள் தலைவர் அவர்கள் இதை எதற்காக செய்தார்கள் என்றால், இதை அதற்காக செய்தார்கள். ஏனென்றால் நான் இதை குறிப்பிட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், அவர்கள் இதை எப்போதுமே அவர்கள் வந்து பிரிந்து போனவர்களை வந்து இணைப்பதற்காக பாடுபட்டார்கள். பிரிந்து போனவர்களை இணைந்த பொழுதுதான் வந்து ஒரு பலமாய்ந்த கட்சியாக நாம் இருக்க முடியும். அப்படிதான் நம்ம ஆட்சியை அமைக்க முடியும். வெறுமனே நாம் வந்து வடசட்டிலே வாயிலே வடை சுட்டு கொண்டிருக்க முடியாது என்பதற்காக நான் குறிப்பிடுகிறேன் என்று ஐயா அவர்கள் என்னுடைய பத்திரிகை சந்திப்பு நடத்தி பிரிந்து போனவர்களை கட்சியில் சேர்க்கணுங்க. இதுதான் என்னோட கோரிக்கை. இது என்னுடைய உள்ள குமுறல். ஒரு கோடி கோடானு கோடி தொண்டர்களுடைய உள்ள குமுறல் அப்படின்னு சொல்லி ஐயா குமுறி கொந்தளிச்சிருக்காப்புல.
கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், மறப்போம் மன்னிப்போம்.
இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், நான் அதற்காக சொல்கின்றேன். ஏனென்றால் இங்கே 10 நாளைக்குள்ள இணைக்கணும். அப்படி இணைக்கலைன்னா நாங்கள் இணைஞ்சிருவோம். அதாவது ஒரு 30 வயசு பையன் வீட்டில் தங்கச்சியும் கல்யாணம் முடிச்சாச்சு, அக்காவுக்கும் கல்யாணம் முடிச்சாச்சு, அடுத்து இவன் தான் இருப்பான். இப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, மாமா பொண்ணை நான் வந்து மாமா பொண்ணு நானும் லவ் பண்ணுறோம், சரி நீங்கள் எனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. கல்யாணத்துக்கா? எப்போ என்ன வீடு கட்டணும், உனக்கு ஒரு வேலை பார்க்கணும், வேலையும் பார்க்கல, வீடு வெட்டியாக உட்காந்துக்கிட்டு கல்யாணம்னா நீங்கள் பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நான் கல்யாணம் பண்ணிடுவேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போயிடுவோம். அதே மாதிரி எப்படி அவன் சொல்லுவானோ, அப்பா கிட்ட டிமாண்ட் வைப்பானோ, நீங்கள் 10 நாளைக்குள்ள நீங்கள் எல்லாத்தையும் சேர்க்கலைன்னா நாங்கள் சேர்ந்துருவோம். ஒரு படத்தில் வடிவேலு என்ன பண்ணுவாப்புல, வடிவேலுக்கும் மனைவிக்கும் கோர்ட்டில் விவாகரத்து வந்துடும். செந்தில் போட்டு கொடுத்துருவாப்புல, போட்டு வச்சு செந்தில் தான் வந்து வடிவேலோட அப்பா, மரியாதைக்குரிய அண்ணன் கவுண்டமணி வந்து வழக்கறிஞர். இந்த வழக்கை இழுத்துக்கிட்டே போவாப்புல. வளத்தை இழுத்துட்டே போனோடனே தாங்க முடியாம வடிவேலு, எங்களுக்கு இங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஏற்பாடு பண்ணனா கோர்ட்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நடக்க முடியாம. அதே மாதிரி 10 நாள்ல நீ வந்து கட்சிக்குள்ள பிரிஞ்சு போட அத்தனை வரையும் சேர்க்கலனா நாங்க சேர்ந்துருவோம், நான் வந்து வெற்றி பயணத்தை புறக்கணிப்பேன், நீ எனக்கு லாலிபப் வாங்கி கொடுத்தா மட்டும்தான் இன்னைக்கு நான் ஸ்கூல் போவேன். நான் நேற்று சொன்னல, கிண்டர் ஜாய் வாங்கி கொடுத்தா தான் நான் வந்து சாப்பிடுவேன்னு ஒரு புள்ள அடம்பிடிக்கும். அதே மாதிரி தான் செங்கோட்டை அடம்பிடிக்க போறேன் நேத்தே சொன்னேன். அன்றே கணித்த சாட்டைங்கிற மாதிரி நேற்றே கணிச்சேன். ஏன்னா நம்ம சோர்ஸு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே சோர்ஸ் thanks bro. இது மாதிரி நல்ல தகவலை கொடுங்க. அப்புறம் வந்து அதே மாதிரி நீங்கள் சேர்க்கணும்னா நாங்கள் வந்து சேர்ந்துருவோம் அப்படின்னு ஐயா செங்கோட்டையன் அறிவிச்சிருக்காரு. இப்போ அதிமுகவோட உண்மையான தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரிஞ்சு போனவங்க அப்படின்னா இப்ப பிரிஞ்சவங்க மட்டும்தானா, இல்ல ஏற்கனவே பிரிஞ்சவங்களையும் சேர்க்கணுமா? பிரிஞ்சு போனவங்க எல்லாத்தையும் சேர்க்கணும்னா தேனியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார் தங்க தமிழ்ச்செல்வன், அவரும் அதிமுக இருந்து பிரிஞ்சு போனவர் தான். அமமுகவுக்கு போய் அமமுக இருந்து திமுகவுக்கு போனாரு. அவரையும் சேர்க்கணுமா? அவரையும் சேர்த்தாதான் நான் வந்து வெற்றி பயணத்தில் கலந்துக்கணும்னு நீங்க சொல்றீங்களா? அதுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அம்மாவுடைய செல்லப்பிள்ளை போல திருநெல்வேலியில் இருந்தவர், திருநெல்வேலியுடைய அடையாளமாக அதிமுக அடையாளமாக இருந்தவர் நயினார் நாகேந்திரன். அவரையும் அதிமுக கொண்டு வரணுமா? கூட்டணி இருந்தால் மட்டும் பத்தாது, அதிமுக கொண்டு வாங்க, அப்பதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் கேட்கிறான். இன்னைக்கு திமுக அமைச்சரவையில 34க்கு மேற்பட்ட அமைச்சரவையில 11 அமைச்சர்கள் அதிமுக இருந்து போன அமைச்சர்கள். ரகுபதி அவர்கள் அதிமுக இருந்து போனவர், ராஜ கண்ணப்பன் அதிமுக இருந்து போனவர், செந்தில் பாலாஜி, இன்னும் எ.வ. வேலு, சேகர் பாபு, KK SSR எல்லாருமே அதிமுக இருந்து போனவங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் அதிமுக இருந்து போனதாக அத்தனை பேரையும் அதிமுக இணைச்சாதான் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அப்போ டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இந்த 3 பேரையும் அதிமுக இணைப்பது உங்கள் நோக்கமா? இதுவரைக்கும் அதிமுக இருந்து பிரிந்து போன அத்தனை பேரையும் இணைப்பது உங்கள் நோக்கமா? டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா எனக்கு வேண்டாம், நான் இந்த கட்சியை வழிநடத்துவேன்னு சொல்லி இப்போது இருக்கிற அதிமுகவுக்கு தலைமை பொறுப்பேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக எதிரான கடுமையான பிரச்சாரங்களை முன்னெடுத்து தொடர்ச்சியாக 40 நாட்களாக களத்துல போய் கொண்டிருக்காரு. இந்த சூழ்நிலையில இவங்களை எல்லாத்தையும் இணைத்து உள்ள கொண்டு வந்தாதான் நான் இருப்பேன்னு சொல்வது எந்த மாதிரியான அரசியல் என்று அதிமுக காரங்க சமூக வலைதளங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கோட்டையனுடைய கூற்றின்படி வெளியேறியவர்களை அரவணைத்தால் மட்டும்தான் ஒரு கட்சி வந்து வளர முடியும், வெளியேறியவர்களை கட்சிக்குள்ள இணைச்சால் மட்டும்தான் ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்படிலாம் இல்லையே.
பாஜகலேருந்து எத்தனையோ தலைவர்கள் தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு போயிருக்காங்க, காங்கிரஸ்லேருந்து எத்தனையோ பேர் பாஜகவுக்கு போயிருக்காங்க. திமுக இருந்து அதிமுகவுக்கும், அதிமுக இருந்து திமுகவுக்கும், திமுக இருந்து பாஜகவுக்கும், பாஜக இருந்து திமுகவுக்கும் அப்படின்னு பல ரூட் அடிச்ச கட்சிகள் இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் இருந்து நிறைய பேர் இணைஞ்சு பாஜகவுக்கு போனாங்க சமீபத்தில் கூட கடந்த 5 ஆண்டுகளில். அதனால காங்கிரஸ் வந்து இல்லாமலே போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. பாஜக தமிழ்நாட்டிலிருந்து பல பேர் விலகியிருக்காங்க, பாஜகவில் பல பேர் சேர்ந்திருக்காங்க. அதனாலே பாஜக வளர்ந்துருச்சு, பாஜக வீழ்ந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு கட்சியில இருந்து கட்சியினுடைய கொள்கையோ கோட்பாடோ தலைமையோ இல்லை மாவட்ட செயலாளரோ இல்லை கட்சியுடைய ஏதோ ஒரு செயல்பாடோ பிடிக்காம ஒருத்தர் வெளியேறாங்கன்னா அந்த வெளியேறியவர்கள் வரணுமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டியது கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவருடைய இறுதி முடிவு. இல்லை எனக்கு தெரியாம வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, ஏதோ ஒரு கோபத்தில் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, இல்லை நான் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன், அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், நான் தொடர்ந்து இந்த கட்சி தான் பயணிப்பேன், இந்த கட்சியினுடைய கோட்பாடுகளுக்கு, கொள்கைக்கு, சித்தாந்தத்திற்கு, தத்துவத்திற்கு, கட்சியினுடைய தலைமைக்கு, அவருடைய செயல்பாடுக்கு எதிராக நான் என்னைக்கும் பேச மாட்டேன், கட்சி தலைமை அழைக்கும் வரை நான் இருப்பேன் அப்படின்னு உண்மையா விசுவாசமா உறுதியா நின்றிருந்தா அந்த தலைமை அழைக்கும். நானே நாம் தமிழர் கட்சியிலிருந்து 2 முறை நீக்கப்பட்டேன். நீக்கப்பட்டாலும் நான் அரசியலை பார்த்து நாம் தமிழ் கட்சிக்கு வரல, நாம் தமிழ் கட்சியை பார்த்தா அரசியலுக்கே வந்தேன். எங்கள் அண்ணன் சீமான் என்னைக்கே அவர் என்னை அழைப்பார் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்த அழைச்சாரு, மீண்டும் பயணிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நீக்கப்பட்ட, மீண்டும் அதே முடிவெடுத்து அண்ணன் சீமான் அழைச்சாரு, போய் வேலையை பாடுறான்னு பார்த்தேன். அப்போ கட்சியினுடைய தலைமை ஒரு முடிவெடுக்குன்னா அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு நிற்பவன் தான் உண்மையான விசுவாசி, உண்மையான தொண்டை, உண்மையான கொள்கைவாதியா இருக்க முடியும். கட்சி தலைமை ஒரு நீக்குது, இல்லை வெளியேறுது, இல்லை ஒரு பிணப்பு ஏற்படுதுன்னா வேற கட்சி தொடங்குவதும், தொடங்கிட்டு அவரை விமர்சிப்பதும், கிண்டல் பண்ணுவதும், கேலி பண்ணுவதும், அவர் திருப்பி திருப்பிங்கிறது அவருடைய வட்டார வழக்கு. திருப்பி திருப்பி பேசுறாருன்னு சொல்லி டிடிவி தினகரன் கிண்டல் பண்றாரு. ஒரு கட்சியினுடைய பேச்சாளர் கிண்டல் பண்றது வேற, ஒரு கட்சியினுடைய தலைவர் இன்னொரு தலைவரை கிண்டல் பண்றாரு, ஆனா எங்களை சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்றாரு. எப்படி சேர்த்துக்குவாரு? கட்சியா ஆட்சியா? ஆட்சி எப்போது வேணாலும் வரலாம், ஆட்சி வரலாம், வராம போகலாம். ஆனா கட்சின்னு ஒண்ணு இருந்தாதான் ஆட்சியை பிடிக்க முடியும். ஆட்சியை மட்டும் பிடிச்சிட்டு கட்சி இல்லைன்னா ஆட்சி 5 வருஷம் இருக்கும், அடுத்த 5 வருஷம் கழிச்சு எங்க இருக்கான்னு தெரியாது. அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? தற்காலிக வெற்றிக்காக நான் நிரந்தர தோல்வியை தழுவ தயாரா இல்லை, நான் வெல்றேன் தோற்கிறேன், ஆனா கட்சி என் கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற முடிவை எடுத்ததுனால தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பொதுச்செயலாளர் இருக்காரு. ஒருவேளை எல்லாரும் வாங்கன்னு உள்ள விட்டுருந்தா கூடி கும்மி அடிச்சு எடப்பாடி பழனிசாமி நகர்த்தி விட்டுட்டு யாரோ ஒருத்தர் தலைமை பொறுப்புக்கு போயிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு எடப்பாடியில சட்டமன்ற உறுப்பினராக மட்டும்தான் இருந்திருக்க முடியும். அவர் தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட தலைவராகவோ இன்னைக்கு பிரச்சாரம் போற அளவுக்கான தலைவராகவோ இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ அவர் எடுத்த முடிவு சரியான முடிவுன்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அதனாலதான் அதிமுகங்கிற தொண்டர்கள் அவர் பக்கம் நிற்கிறாங்க. கோவிச்செட்டிப்பாளையத்திற்குரிய ஒரு சிலர் அவருடைய உறவுக்காரங்க, அந்த ஊர்ல கூடிய மக்கள் மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையனுக்கு ஆதரவா நிற்கிறாங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. லாரிகளை கூட பெண்கள் வந்து இறங்குனாங்க, அவருக்கு ஆதரவா நிற்கிறாங்க. அந்த பகுதியில் ஒரு ஸ்ட்ராங்கான லீடர், மாற்று கருத்தில் அதிமுக ஒரு நிரந்தரமான சட்டமன்ற உறுப்பினர் இருந்ததுனாலேயே அவர் வந்து ஒரு அந்த பகுதியில் அறியப்பட்ட முகமாக மாறியிருக்காரு. ஆனா அவர் இந்த மாதிரி ஒரு கட்சி தலைமைக்கு கெடு வைப்பது 10 நாள்ல நீங்க எல்லாரையும் சேர்க்கல அப்படின்னா உங்க பயணத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லி ஒரு கட்சி தலைமைக்கு கட்டுப்படாமல் இருப்பது ஒரு பெரிய மனிதனாக, ஒரு மூத்த மனிதனாக கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின் என்று எல்லாரையும் பார்த்து அரசியல் செய்த செங்கோட்டையனுக்கு இது சரியானதா? இந்த நிலைப்பாடு சரியான நிலைப்பாடா? இது அவருடைய முடிவுதானா? இல்லை பின்னால் இருந்து நாம் சொன்னது போல அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு சரி கட்டணும், அவரை வந்து 2 ஸ்டெப் இறங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வைக்கிற முடிவா அப்படிங்கிறது இப்ப இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா நேரடியாக பாஜகவால் எடப்பாடி பழனிசாமியை அணுக முடியாம கட்சிக்குள்ளேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அதே சமூகத்தில் ஒரு ஆளை, அதுவும் அதிமுக அறியப்பட்ட ஒரு நபரை, 10 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருத்தரை வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதா பாஜக அப்படிங்கிற கேள்விதான் இப்போது மேலோங்கி இருக்கிறது. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், இவர் அறிக்கை கொடுத்த உடனே ஓபிஎஸ் அறிக்கை கொடுப்பாரு, சசிகலா அறிக்கை கொடுப்பாங்க, டிடிவி கொடுப்பாங்க. அவர் மனசில் உள்ளதை பேசியிருக்காரு, அவர் உண்மையை பேசியிருக்காரு, உள்ள குமுறல பேசியிருக்காரு, இதய வலியை பேசியிருக்காரு, நெஞ்சினுடைய நெருக்கத்தை பேசியிருக்காரு, மூளையினுடைய முட்டுகளை பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோம்ல, அதே மாதிரி சொல்லிட்டாங்க. ஓபிஎஸ் அறிக்கை, சசிகலா அறிக்கை, ஓபிஎஸ் பையன் ஓபிஆர் ரவீந்திரநாத் அவர்கள் அறிக்கை, டிடிவியும் சாயந்தரத்துக்குள்ள அறிக்கை விட்டுருவாப்புல. அப்போ எல்லாருமே ஒரு ஓ சோடியா மிஸ் ஆகிறீங்களா, சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இவங்களை சுக்கு சுக்கா நொறுக்க போறாரா, இல்லை 10 நாள் கெடுவில் அரவணைத்து ஒரு கூட்டு கிளியாக ஒரு கூட்டு குயிலாக பாடு கண்ணன் பாடு, திசை மாறி பிரிந்தாலும் திசையெட்டும் பறந்தாலும் கூடு ஒரு கூடு, எத்தனை துன்பங்கள் அண்ணனை கேளுங்கள் அப்படின்னு பாட போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.